விஜய் மாநாட்டுல வந்து மன்னராட்சி நடக்குது தமிழகத்துல, அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒழிப்பு ஆதவ அர்ஜுன் பேசியிருக்காரு.
இல்ல, சினிமா செய்திகள் நான் பாக்குறது இல்ல.
ஏன்னா பிறப்பால் முதல்வர்கள் ஆகக்கூடாது, கருத்து
சினிமா செய்திகள் பாக்குறது இல்ல. யாருங்க எங்க பொறுப்பாளர் முதல்வர்? மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வர் ஆனாரு. அந்த அறிவு கூட இல்ல அந்த ஆளுக்கு.
பிறப்பால் முதல்வர்கள் ஆகக்கூடாது, கருத்து.
யாருங்க எங்க பொறுப்பாளர் முதல்வர்? மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வர் ஆனாரு. அந்த அறிவு கூட இல்ல அந்த ஆளுக்கு.
பா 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 என்ன அடி. ம் வீடியோ பாத்தீங்கல்ல, செம அடி இல்ல? எனக்கு இதை பார்த்த உடனே இந்த ஒரு சினிமா ஞாபகத்துக்கு வந்துச்சு. சண்டைக்கோழி படத்துல ஒரு சீனு, செம்ம சீன் வச்சிருப்பாரு நம்ம இயக்குனர் லிங்குசாமி. பாத்திருக்கீங்களா? என்னன்னா ஆஹ் அந்த பையனை தூக்கணும் அப்படின்னோடனே, அண்ணே எதுக்கு கொஞ்சம் விவரமா சொல்லுங்கண்ணே அப்படிம்பாரு. மதுரையில இருந்து கால் போவோம். யோ என்னத்தையா செய்ய சொல்ற சொல்ல சொல்ற, அண்ணன் அடிச்சுட்டாங்கன்னு சொல்றேன்ல. இல்லண்ணே பையன் மேல ஒன்னும் கை வச்சிடல இல்ல அப்படின்னு அங்கேருந்து கேட்கணும். என்னையா சொல்ற அப்படின்னோடனே, இல்லண்ணே விவகாரம் ரொம்ப பெருசா இருக்கு, பையன் தோறான் பையன் அந்த மாதிரி. இப்ப எனக்கு அந்த சீன் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. விவகாரம் கொஞ்சம் பெருசா இருக்கு, என்னையா சொல்ற, அவரு கலைஞரோட பேரனா அப்படின்னு சொல்ற மாதிரி அடி அடின்னா அடி, அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. யாரு? உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறாரு. அந்த ஆளுக்கு அறிவு இருக்காங்க அப்படின்னு யாரை பார்த்து கேட்கிறாரு? ஆமா, அவரை பார்த்துதான், ஆதவ அர்ஜுனா அவரை பார்த்து தான் கேட்டிருக்காரு. அந்த ஆளுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. ஏன்னா மன்னராட்சி நடக்குது மன்னராட்சி நடக்குதுன்னா என்ன மன்னராட்சி நடக்குது? ம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இவர் குறி வைக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் தான் இப்ப முதலமைச்சர் இல்ல. சரி, முதலமைச்சர் யாரு? ஸ்டாலின். ஸ்டாலின் எப்படி முதலமைச்சர் ஆனாரு? கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது கலைஞர் அவர்கள் ஒருவேளை மறைந்து, கலைஞர் அவர்கள் மறைந்த உடனே எல்லா எம்எல்ஏவும் சேர்ந்து ஸ்டாலினை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்திருந்தா கூட ஒரு அப்பமும் இந்த விமர்சனம் பொருந்தாது. ஒரு வாதத்துக்கு சொல்றேன் அப்படின்னா கூட ஏதோ ஒரு சின்ன லாஜிக் இருக்குன்னாலும் எடுத்துக்கலாம். இது அதுவும் கிடையாது. கலைஞர் காலமான போது அஇஅதிமுக ஆட்சி, அதன் பிறகு கட்சியினரால் திமுகவின் தலைவராக ஏகமனதாக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் பிறகு முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை முன்னிறுத்தி மக்களின் நம்பிக்கையை பெற்று பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை பிடித்து ஒருத்தர் முதலமைச்சராக இருக்கிறார். அவரை போய் திருப்பி திருப்பி மன்னரு மன்னரு மன்னருன்னா இப்போ உங்க மாமனாரை பத்தி எல்லாம் பேசுவாங்களா இல்லையா? வரும்ல. இப்ப நம்ம யாரு? நமக்கு எப்படி இன்னைக்கு இந்த இவ்வளவு பெரிய இடம் கிடைச்சது? இன்னாருடைய மருமகன், இன்னாருடைய மாப்பிள்ளை அப்படிங்கிறத அப்படிங்கிறது மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு யார் உங்களுக்கு இவ்வளவு பெரிய மேடை இவ்வளவு பெரிய இடத்த கொடுத்துருப்பா? இப்போ பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசணும்ல. உதயநிதி ஸ்டாலின் மீது ஏன் இவ்வளவு வன்மம் கோபம்? உதயநிதி ஸ்டாலின் ஏன் வரக்கூடாதா? என்ன செஞ்சார்? நான் என்ன கேக்குறேங்க, சரி இப்படி உடைச்சு பேசுவாங்க. உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு.
ஸ்டாலினுடைய மகன் என்ற ஒரு தகுதி தான் காரணம்னு வச்சுக்கோங்க, ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம், ஒரு வாதத்துக்கு வச்சுப்போம், அப்படி வச்சுக்கோங்க. ஆனால் அவர் துணை முதலமைச்சர் ஆன பிறகு, அவர் அமைச்சரான பிறகு அவர் என்னெல்லாம் செஞ்சாரு, அவருடைய செயல்பாடை எடுத்து பேசு. அவருடைய செயல்பாட்டுல ஏதாவது சிக்கல் இருக்குதா சொல்லு. ஒருத்தன் அதை பேசுறீங்களாடா? ஒருத்தன் இந்த துறையை சீரழிச்சிட்டார், பால் பிடிச்சிட்டார், அந்த மாதிரி ஏதாவது குற்றச்சாட்டு வைக்க முடியுமா அந்த துறையின் மீது? செஸ் ஒலிம்பியாட் போட்டி உலக நாடுகளே திரும்பி பார்த்துச்சு, சென்னையில நடத்தி காட்டினார். இந்த கார் பந்தயத்தை நடத்தவே முடியாது நீங்க எல்லாரும். சிட்டிக்குள்ள, சென்டர் ஆஃப் the சிட்டிக்குள்ள கார் பந்தயத்தை ஒரு சின்ன சிக்கல் இல்லாம, போக்குவரத்து நெரிசல் இல்லாம உலக நாடுகள் எல்லாம் வியக்கும் வண்ணம் நடத்தி காட்டினாரு. நடத்தினாரா இல்லையா? அவருடைய துறை என்னது? இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை. சரி, கட்சிக்குள்ள என்ன செய்யறாரு? வந்தோம், எங்க தாத்தா முதலமைச்சரா இருந்தாரு, எங்க அப்பா முதலமைச்சரா இருக்கிறாரு, அதனால எனக்கு பதவியை கொடுத்தாங்கன்னு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காரா? இல்ல, இளைஞர்களுக்கு திராவிட இயக்க சிந்தனையை கொண்டு போய் சேர்ப்பதற்காக திராவிட இயக்க பயிற்சி பாசறைகளை நடத்தி கொண்டிருக்கிறார். தெரியுமா உங்க யாருக்காவது? நீங்க பேசுற யாராவது இந்த மாதிரி எத்தனை பயிற்சி பாசறை நடத்திருப்பீங்க தமிழ்நாடு முழுக்க? இளைஞர்களுக்கு, கட்சிக்காரங்களுக்கு திராவிட இயக்க சிந்தனையை ஊட்டி விதைக்கிறார். ஒரு மாநாடு நடத்தினார், இளைஞரணி மாநாடு. உங்களை மாதிரி ரேம்ப் வாக் பண்ணிட்டு போன மாநாடு அல்ல அது. என்ன பண்ணாரு அந்த மாநாட்டுல? என்ன செஞ்சாரு? பெரியார், அண்ணா, கலைஞர், அதுக்கு முன்பாக நீதி கட்சி என்று யாரெல்லாம் இந்த மண்ணுக்காக பாடுபட்டார்களோ, சமூக நீதி என்றால் என்ன, இடஒதுக்கீடு என்றால் என்ன என்று எல்லாத்தையும் ஏவி உம் வீடியோ ஆடியோவா பண்ணி அதை அங்க திரையிட்டு காண்பித்தார். ஒவ்வொரு பேச்சாளர்களையும் மணிமணியாக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு என்று ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டு பெண்ணுரிமை சார்ந்து திருநங்கை பேச்சாளர்கள் அங்கே அந்த மேடையில் வந்து அவங்க தரப்பு நியாயத்தை வச்சாங்க, வாதங்களை. மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று அந்த மேடை ஒதுக்கப்பட்டுச்சு, திருநங்கைகளுக்கு மேடை ஒதுக்கப்பட்டுச்சு, பெண்கள் குறித்து பேசப்பட்டுச்சு, இடஒதுக்கீடு குறித்து பேசப்பட்டுச்சு, சமூக நீதி குறித்து பேசப்பட்டுச்சு, சிறுபான்மை மக்களின் நலன் குறித்து பேசப்பட்டுச்சு. இப்படி நான் மேடையில யாரையும் நான் அவர்களே இவர்களே கூட சொல்லாம போகாம போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்காம எல்லாரையும் அந்த மேடையில அக்கமடேட் பண்ணி அவர் என்ன செஞ்சாரு? அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வேலையை நீங்க என்ன செய்யலாம், கொஸ்டின் பண்ணலாம், தப்பு இல்ல. உதயநிதி ஸ்டாலின் நீங்க என்ன செய்யலாம், இந்த நீங்க அமைச்சரா இருந்து பாருங்க, இந்த வேலையை எப்படி செஞ்சிருக்கீங்களா அப்படி ஏதாவது கேட்டா பரவாயில்ல. அப்படி யாராலையும் உங்களால கேட்க முடியல. அவங்க அப்பா வந்துட்டாரு, அவர் வந்துட்டாரு, இது ஒரு என்னடா சின்ன பிள்ளைங்க மாதிரி அழுதுட்டு இருந்தா என்ன செய்யறது? ஆதவ் அர்ஜுனாவெல்லாம் நம்ம என்னன்னு சொல்றதுன்னே தெரியல. சென்னை பெருமழை வெள்ளத்தின் பொழுது விடிய விடிய ரோட்ல நிக்கிறாரு மனுஷன். எங்கிருந்து போன் வந்தாலும் உடனே அங்க ஓடுறாரு. இந்த இப்ப இந்த பெய்த மழையிலங்க ஓரிரு நாளில் மட்டும் சென்னையில இருந்தாரு. இங்க இருந்து அப்படியே எங்க கடலூர், விழுப்புரம், அந்த பக்கம் வந்து திருவண்ணாமலை, பாதிக்கப்பட்ட எல்லா மாவட்டங்களுக்கும் ஓடுறாரு. பாதிக்கப்பட்ட மக்களோட நிக்கிறாரு. பாதிக்கப்பட்ட மக்களை வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லல, நான் வர்றேன்னு போய் நின்னாரு.
ஏதாவது ஒரு குறைந்தபட்சம், நான் என்ன சொல்றேன், ஒரு குறைந்தபட்சமா நியாயமா பேசுங்கிறேன். ஆதவ் அர்ஜுனாவுக்கு என்ன அப்படி வன்மம், கோபம்? மன்னராட்சி மன்னர் யார் மன்னர்? அவர் தேர்தலில் நின்று வெற்றி பெற்றுதானே எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி இருக்கிறாரு. சரி, அந்த எம்எல்ஏ சீட்டை உடனே தூக்கி கொடுத்துட்டாங்களா? ஸ்டாலின் மகனே வருக, இந்தாங்க உங்களுக்கு சீட்டு அப்படியா கொடுத்தாங்க? இல்ல, அவர் வேலை செஞ்சார் கட்சியில. நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க தெரு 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 தெருவா மனுஷன் போய் பிரச்சாரம் பண்ணாரு. ஒரே ஒரு செங்கலை காட்டி எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கே என்று அவர் கேட்ட கேள்விக்கு இந்தியா முழுவதும் ஆடி போச்சு. சரி, சித்தாந்த ரீதியாக வலுவில்லாமல் இருக்கிறார் ஏதாவது குற்றச்சாட்டு சொல்ல முடியுமா? அதுவும் கிடையாது. சனாதன ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொண்டு சனாதனத்தை ஒழித்தே தீர வேண்டும் என்று ஓங்கி உரைத்தார். ஓங்கி உரைத்ததன் காரணமாக அவர் தலைக்கு விலை வைக்கப்பட்டுச்சு. இந்தியா முழுவதும் அவர் மீது வழக்குகள் தொடுக்கப்பட்டன. செய்தியாளர்கள் கேட்கிறார்கள், உங்கள் கருத்தை நீங்கள் பின்வாங்க போகிறீர்களா, உங்கள் கருத்தை திரும்ப பெறுவீர்களா என்று கேட்டதற்கு, இனி சனாதனம் குறித்து பேச மாட்டீர்களா என்று கேட்டதற்கு இன்னும் ஓங்கி பேசுவேன் என்று சொல்லிட்டு போனார். உங்க யாருக்காவது அந்த தில் இருக்குதா? நீங்க சொல்லுங்க வாங்க. சங்கராச்சாரியார் நல்ல சாமியார்னு சொல்றவங்க எல்லாம் சனாதனத்தை ஒழித்தே தீர வேண்டும் என்று பேசக்கூடிய உதயநிதி ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்பதற்கு என்ன தகுதி இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். ஒரு மனசாட்சி வேண்டாமா? அப்ப ஐடியாலஜிக்கலாவும் ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு, அணுகுவதற்கு எளிமையாக இருக்கிறார். இளைஞர் இளைஞர்களிடம் கட்சியை கொண்டு போய் சேர்த்து இளைஞர் இளைஞரணியை வலுப்படுத்துகிறார். தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுகிறார். வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆகி அமைச்சரான பிறகு கொடுக்கப்பட்ட பணிகளை சிறப்பாக செய்கிறார். இதுல உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைன்னு எனக்கு யாராவது சொல்லுங்களேன் கரெக்டா. என்னதான் பிரச்சனை? இந்த இந்த பிரச்சனை வந்தனால நான் இதை சொல்றேன். நானே ஏராளமான குழந்தைகளினுடைய கல்விக்காக அவருடைய உதவியை நாடிய போது கொஞ்சமும் முகம் சுளிக்காமல் அந்த பிள்ளைகளை இன்றைக்கு அவருடைய சொந்த காசுல படிக்க வச்சுட்டு இருக்காரு. அத ஒரு போட்டோ கூட எடுத்து போட்டுக்கிட்டது கிடையாது. போன மழையின் பொழுது சென்னையில தன்னார்வலர்கள், ஏராளமான தன்னார்வலர்கள் அவர்கள் களத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு போய் கொடுக்கறதுக்கு பொருட்கள் இல்லை. பொருட்களை நான் தருகிறேன், நீங்க கொண்டு போய் கொடுங்கன்னு எல்லாருக்கும் கொடுத்தாரு. அந்த பொருட்களை அவங்க கிட்ட கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ எடுத்துக்கலான்னு நண்பர்கள் சொன்ன போது, அந்த பொருட்களை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய தன்னார்வலர்களே அதை சொன்ன போது, வேண்டாம், இது நீங்க கொடுங்க, நீங்க களத்தில் நிக்கிறீங்க, நீங்க கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லி கொடுத்தார். ஒரு ஒரு சின்ன போட்டோ செய்தி கூட வரல தெரியுமா? ஒரு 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 அளவு இருக்குல்ல ஒரு ஒரு மனுஷனை. அதனாலதான் டென்ஷன் ஆகுறாரு, அதனாலதான் கோவப்பட்டு கேட்கிறாரு. அந்த ஆளுக்கு அறிவு இருக்கான்னு ஏன் கேட்டாருன்னா, அவர் இவ்வளவு தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தி வரல. ஏன் கோவம் வருதுன்னா, ஒருத்தர் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு, வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு, நிக்கிறீங்களா, நீங்க பின்னாடியே போய் அவரை பிடிச்சி இழுத்து இழுத்து பரண்டி பரண்டி எதையாவது குறை சொல்லிக்கிட்டே இருந்தா டென்ஷன் ஆகுமா இல்லையா?
அவர் வந்து சினிமாவை வைத்து சம்பாதிக்கிறார். என்னத்துக்கு? இந்த சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்படுறாரா? சினிமாவை வச்சு அவர் எதுக்கு சம்பாதிக்கணும்னு நான் கேட்கிறேன், எனக்கு புரியவே இல்லை. சினிமாவை விட்டு வந்து விட்டார் விஜய், ஆனால் இவர்கள் சினிமாவை வைத்து சம்பாதிக்கிறார்கள். திமுகவை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் கூட, நான் பேரே கூட சொல்லுவேன், நான் வேண்டாம், அவங்க அவங்களுடைய அனுமதி இல்லாம அதை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக சொல்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், பொதுவெளியிலே வச்சாங்க. நண்பர் சுரேஷ் காமாட்சி உள்ளிட்ட அத்தனை பேரும் என்ன சொன்னாங்க? அவர்கள் வந்து திமுகவுடைய அரசியலோடு அவர்களுக்கு பல மாறுபட்ட கருத்துக்கள், முரண்பாடுகள் இருக்கக்கூடும் ஒருவேளை, எனக்கு தெரியல. ஆனா அருமை சகோதரர் சுரேஷ் காமாட்சி உள்ளிட்டவர்கள் கூட பல திரைப்படங்கள் எடுத்து வரும் தயாரிப்பாளர் எல்லாரும் என்ன சொன்னாங்க? கமலஹாசன் சொன்னார். என்ன சொன்னார்? கமலஹாசன் கூட நீங்க எல்லாம் பெரிய சினிமாவில ஆட்களா நீங்க எல்லாம் என்ன சொன்னாங்க? திரு உதயநிதி அவர்கள் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்த பிறகு தயாரிப்பாளர்கள் விநியோகஸ்தர்கள் உள்ளபடியே இப்பொழுதுதான் அவர்கள் லாபம் பார்க்கிறார்கள், நட்டமடையவில்லை, போலியான கணக்கை காட்டவில்லை, உண்மையான கணக்கை காட்டுறாங்க, உடனே காசை கொடுக்குறாங்க, உண்மையா காசை கொடுக்குறாங்க. இதுவரை நாங்கள் ஏமாற்றப்பட்டோம் பல இடங்கள்ல. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வந்த பிறகுதான் உள்ளபடியே தயாரிப்பாளர்களும் விநியோகஸ்தர்களும் கொஞ்சமாவது லாபத்தை பாக்குறோம்னு சொன்னாங்களா இல்லையா? அப்புறம் போயிட்டு இல்ல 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 என்ன என்னதான் வேணும்னு சொல்லுங்களேன். எல்லாவற்றுக்கும் ஒரு வரையறை உண்டு. நம்ம என்ன சொல்றோம்னா, நிர்வாக ரீதியாக ஆயிரம் வாதங்களை வைக்கலாம், பேசலாம், அது வேற. அவர் வந்த பிறகு இப்ப இந்த கேரம் போர்டுல ஒரு தங்கை போய் தங்கம் வென்று வந்தார். எத்தனை குழந்தைங்களை வெளிநாட்டுக்கு வந்து அவர் வந்து விளையாட்டு போட்டிகளுக்காக அனுப்பியிருக்காரு தெரியுமா? தமிழ்நாட்டை விளையாட்டுத்துறையில் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்ஸ் சிட்டி, விளையாட்டு நகரம் ஒன்று உருவாக்கப்பட இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? உலக நாடுகளே அதிசயிக்கக்கூடிய அளவில் அது உருவாகி உருவாக போகுது. அதுக்கான ஆயத்த பணிகள் தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஸ்போர்ட்ஸ் சிட்டி திறக்கப்படுகின்ற பொழுது தெரியும் தமிழ்நாடு எங்க போய் நிக்குதுன்னு உங்களுக்கு. கரிச்சு கரிச்சு கொட்டுனா உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன பண்றது? உங்களுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக நீங்க, நான் அப்பவுமே என்ன சொல்றேன்னா, நீங்க திருப்பி சொல்றேன், உதயநிதி ஒன்று விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், நீங்க தாராளம் விமர்சிங்க. ஆனா எப்படி விமர்சிங்க? அவர் துறை சார்ந்து ஆக்கப்பூர்வமான கேள்விகளை வச்சு விமர்சிங்க. மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்கள் துறையில் ஏதோ எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது, ஆதாரத்தோட கேள்வி கேளுங்க. பத்திரிகையாளர்கள் பதில் கேட்டு சொல்லுவாங்க, அவரும் பதில் சொல்லுவாரு. சொல்லலைன்னா அப்புறம் நம்ம கேட்போம். அதை விட்டுட்டு அதனாலதான் கேட்டார் அறிவு இருக்கான்னு.
யார் அப்படி இங்க வந்து மன்னராட்சிலாம் ஆயிர முடியாது. அமித்ஷா மகன் ஜெய்சா கிரிக்கெட் வாரியத்துக்கு உட்கார்ந்தார்ல, எலெக்ஷன்லாம் எலெக்ஷன் நடத்தி தான் உட்காந்து வச்சாங்களா? இப்ப கேளுங்களேன், இந்த வாய்கள் எதுவுமே ஏன் டாக்டர் அன்புமணி ராமதாஸை பார்த்து இந்த கேள்வியை கேட்பதில்லை? ஏன் கேட்கறது இல்ல? ராமதாஸ் அவருடைய மகன் தானே அன்புமணி ராமதாஸ். வாரிசு அரசியலை பற்றி பேசக்கூடியவர்கள் ஏன் அன்புமணியை பார்த்து இந்த கேள்வி கேட்பதில்லை? வாரிசு அரசியலை பற்றி கேட்கக்கூடியவர்கள் ஏன் தேமுதிகவில் இருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பார்த்தோ அல்லது அவருடைய மகன் விஜய பிரபாகரனை பார்த்து இந்த கேள்வியை கேட்பதில்லை? நான் திருப்பி சொல்றேன், கேளுங்கன்னு சொல்ல, அவங்களும் வரலாம். யார் வரக்கூடாதுன்னு சொன்னது? ஏன் அன்புமணி ராமதாஸ் வரக்கூடாதா? ஏன் பிரேமலதா விஜயகாந்த் வரக்கூடாதா? ஏன் தம்பி விஜய பிரபாகரன் வரக்கூடாதா? வரட்டும், அவங்களும் பொது வாழ்க்கைக்கு வரட்டும், சேவை செய்யட்டும், மக்கள் ஏற்றுக்கொண்டால் வாக்களிக்க போறாங்க, வெற்றி பெற போறாங்க, இவ்வளவுதானே. இவன் வரக்கூடாது, ராமதாசுக்கு மகனாக பிறந்த ஒரே காரணத்துக்காக அன்புமணி வரக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? அந்த மாதிரிதான் இங்க ஸ்டாலினுக்கு மகனாக பிறந்த ஒரே காரணத்துக்காக உதயநிதி ஸ்டாலின் பொது வாழ்க்கைக்கு வரக்கூடாதா? அதுவும் ஒரு விதமான பாசிசம் இல்லையா? அவர் அவர் வந்த பிறகு அவருடைய திறமையின் மீது, அவருடைய செயல்பாட்டின் மீது கேள்விகளை வைங்கன்னா ஒருத்தர் அதுக்குள்ள போக மாட்டேங்கிறீங்களே. யாராவது ஒருத்தர் வாங்கல அவருடைய செயல்பாடுகளை பற்றி. எவ்வளவு ஒரு ஒரு கண்ணியத்தை வந்து முதல்ல படிங்க. தேமுதிக எதிரணியில இருக்குது, திமுக அணியில தேமுதிக இல்ல, அப்ப இப்பவும் இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் முடிகிறது. அவர் முதல்ல யார்கிட்ட போய் வாழ்த்துக்களை பெற்றார் தெரியுமா? மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தேடி நாடி சென்று அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி அவரிடமிருந்து மகிழ்ச்சியாக வாழ்த்துக்களை பெற்று வெளியில வந்தார். ஐயா நல்லக்கண்ணுவை சென்று சந்தித்தார், ஐயா சங்கரையாவை சென்று சந்தித்தார். கொஞ்சம் மனசாட்சியோட பேசுங்க. கேப்டன் விஜயகாந்த் போய் அவர் எதுக்கு பார்க்கணும்? கேப்டன் விஜயகாந்த் மறைந்த பொழுது அவருடைய நல்லடக்கம் முடியும் வரை களத்திலேயே நின்று எல்லா பணிகளையும் ஒருங்கிணைத்து அவருக்கு அவர் அவருக்கு வந்து அரச மரியாதையோடு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டுச்சு. அன்னைக்கு முழுக்க களத்துல வேணா நின்னாரு. களத்தில் நின்றாரா இல்லையா? மாற்றுக் கட்சிக்காரங்க அப்படிலாம் நினைச்சாரா? என்னங்க ஒரு ஒரு மனசாட்சியோட பேசுங்க தயவு செய்து. உங்களுக்கு வயித்தெரிச்சல் இருந்தா வயித்தெரிச்சலை கொண்டு போய் வேற எங்கேயா கூட்டுங்க. இங்க வந்து இந்த ஊர்ல எல்லாம் இந்த மண்ணவாரி தூத்துன மாதிரி தூத்திக்கிட்டு இருந்தா லிட்ரலி அப்படித்தான் இருக்குது. ஊர்ல எல்லாம் அந்த கிராமங்கள் எல்லாம் சிலர் பண்ணுவாங்க, மண்ணவாரி தூத்தி திட்டுறது. ஒரு சிலர் சொல்றேன், எல்லாரும் சொல்ல, பொதுமைப்படுத்தல. பார்த்துட்டு போன சினிமால எல்லாம் அந்த மாதிரி பொலிட்டிக்கலா அப்படி பிஹேவ் பண்ணிடக்கூடாது ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள்.
ரைட்? இல்ல, இன்னைக்கு அவர் நிரூபிச்சிருக்கிறார் தானே. நீங்க அகைன் நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இன்றைக்கு நீங்கள் திரு மார்ட்டின் அவருடைய மருமகனாக ஒருவேளை இல்லாமல் போயிருந்தா உங்களுக்கான ஸ்பேஸ் பாலிடிக்ஸ் என்ன? இப்ப நீங்களும் ஒரு விதத்துல வாரிசு தானே. திரு விஜய் அவர்கள் எஸ் ஏ சியினுடைய வாரிசு. வாரிசு என்பதனாலே மட்டுமே எல்லாரும் கொண்டாடிட்டானா? இல்ல. எஸ் ஏ சந்திரசேகர் அவருடைய வாரிசாக விஜய் இருந்தாலும் விஜய் தன்னுடைய அபார நடிப்பாற்றலால், தன்னுடைய நடன ஆற்றலால், தன்னுடைய ரசிகர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய சண்டை காட்சி, நகைச்சுவை எல்லாம் பண்ணதுனால ரசிகர்களுக்கு பிடிச்சிருக்குது. எஸ் ஏ சந்திரசேகர் பையன் அப்படிங்கிறனாலே கொண்டாடிடுவாங்களா? மாட்டான் ரசிகர். எத்தனை எத்தனை இயக்குநர்களுடைய மகன் உங்கள் வந்தாங்க திரைத்துறைக்கு, எல்லாரையுமா கொண்டாடிட்டாங்க. அப்ப விஜயனுடைய நடிப்பு பிடிச்சிருக்குது, கொண்டாடுறாங்க. அதே மாதிரி அரசியல்ல உதயநிதி ஸ்டாலினுடைய உழைப்பு பிடிச்சிருக்கிறது. அவர் தொகுதியில போய் கேளுங்க, ஒரு வீடு இல்லாம வீடு வீடா போய் அவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, உதவி செஞ்சிருக்கிறாரு. ஈச் அண்ட் எவ்ரி ஒண்ணு ஒவ்வொருத்தரையும் அவருக்கு தனித்தனியா செஞ்சு பேசியிருக்கிறாரு. போய் கேளுங்க. சும்மா ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி அவரை வளர்த்து விட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. ஒண்ணு தெரியுமா, அவருக்கு இது வந்து முள்கிரீடம், அவருக்கு பெரும் சுமை இந்த இது எது இந்த அமைச்சர் பதவி. That means அவர் ஃப்ரீயா இருந்திருக்கலாம். அப்படி இல்ல, விட்டாம மற்றவர்கள். எங்க வீட்டுல எங்க அப்பா தமிழாசிரியர், கடையை இந்த பேப்பர் திருத்தி பேப்பர் கொடுக்குற அன்னைக்கு மட்டும் எல்லாருக்கும் ஒரு அடி விழும். அது தொண்ணூறு மார்க் எடுத்தாலும் லேசா ஒரு அடி அடிப்பாரு எங்க அப்பா. இன்னும் நல்லா படிக்கணும் அப்படிம்பாரு. அதுல மற்றவங்களுக்கு எல்லாம் ரெண்டு அடி விழுந்தா எங்களுக்கு கூடுதலா நாலு அடி விழும். ஏன்னா வாத்தியார் பிள்ளைங்கனாலே செல்லம் கொடுத்துட்டாருன்னு நினைக்க கூடாதுங்கிறதுக்காகவே. அந்த மாதிரி அமைச்சர்களில் மற்ற அமைச்சர்களை விட அவர் ஒரு வாட்டி சொன்னார் பேட்டியில, எங்க பாருங்க தொகுதிக்கு பேட்டியாப்பா அப்படின்னு கேட்கிறாராம். யார்? முதலமைச்சர். இல்லப்பா நான் பா கேட்டுட்டேன்ப்பா, அங்க தண்ணி எல்லாம் தேங்கலப்பா என் தொகுதியில. அப்படியா, எல்லாம் நல்லா இருக்கா, சரி அப்ப பக்கத்து தொகுதிக்கு போனாராம். அமைச்சர் தானே, உன் தொகுதியில இல்லைன்னா வீட்டுல இருப்பியான்னு கேட்கிறார் முதலமைச்சர். லிட்ரலி சொல்லணும்னா மற்றவர்களை விட பத்து மடங்கு அவரை வேலை வாங்குறாங்க தெரியுமா உங்களுக்கு? அவ்வளவு ஓடிட்டு இருக்கிறாரு அவரு. நல்ல மனசாட்சியோடு பேசுங்கள், நிர்வாகம் சார்ந்த கேள்விகள் எழுப்புங்கள், தவறில்லை. வன்மத்தை கக்காதீர்கள் என்பதை மீண்டும் உறக்க சொல்லி, அறிவிற்கா அந்த ஆளுக்கு அப்படின்னு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திரு ஆதவ் அர்ஜுனாவை பார்த்து கேட்டிருக்கிறார் அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க, எல்லை கடந்து சென்றிருக்கிறீர்கள் என்பதால் அந்த கேள்வி வந்திருக்கிறது. நாகரிக அரசியலை செய்வோம், காத்திரமான விமர்சனங்களை வைக்கலாம், கேள்விகளை வைக்கலாம், ஆனா ஆதாரங்களோடு வைப்போம். மனசுல ஏதாவது வன்மத்தை வச்சுக்கிட்டு அதெல்லாம் வெளிப்படுத்த வேண்டாம் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.